ஏய் சேட்டா, எங்க இருக்கீங்க? எவ்வளவு நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன்.
ரேஷ்மி, ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டேன்டா.
எங்க இருக்கீங்க? ஓகே.
கால் டாக்ஸியில் வந்துட்டு இருக்கேன்.
ஆ சரி சேட்டா.
இன்னும் டென் மினிட்ஸில் அங்கே இருப்பேன். ஆ டிரைவர் கொஞ்சம் சீக்கிரம் போங்க. ஹே ரேஷ்மி, எப்படிடா இருக்க?
என்னங்க? நல்லா இருக்கேன், ஃபைன்.
ஆ என்ன மெலிஞ்சிட்ட? ஆ நல்லா சாப்பிட்றது இல்லையா?
அதெல்லாம் நிறைய தான் சாப்பிடுறேன்.
நான் எப்போ வருவேன்னு அவளை காத்துக்கிட்டு இருந்தியா? ஆ வர்ற வழியில பயங்கர டிராஃபிக்மா. வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு.
ம்.
ஏய், நீ சாப்பிட என்ன வச்சிருக்க?
ஐயோ, நீங்க நாளைக்கு வரேன்னு சொல்லிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்துட்டீங்க. அதனால வீட்ல நான் எதுவுமே சமைக்கலங்க.
அதனால என்ன, ஏதாவது நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துருவோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பாம்பேல இருந்து உனக்கு ஒரு முக்கியமான கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு பாக்குறியா? இந்தா ஓபன் பண்ணி பாரு.
ம். ம். ஹாய், புடவையா?
ஆ
எனக்கா? Thank you, thank you darling.
சரி, ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே ஒரு படத்துக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஓகே சேட்டா. நாளைக்கு ஆஃபீஸ் போயிட்டா நீங்களும் பிஸி ஆயிடுவீங்கல்ல.
சரி, ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடி ஆயிடு, ஹோட்டலுக்கு போவோம். எனக்கு ரொம்ப பசிக்குதுடா.
ம் சரி, ஓகே.
ஆ ஓகே, போயிட்டு வா.
சேட்டா, நான் ரெடி, கிளம்பலாம்.
என்ன சேட்டா ஷாக் ஆயிட்டீங்க? நெக்லஸ் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? எங்க அம்மா எனக்காக ஜுவல்லரியில மாசம் மாசம் சீட்டு கட்டிட்டு வராங்கன்னு சொன்னல, அதுல வாங்கினது. சொல்லுங்க சேட்டா, நெக்லஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, எனக்கு லேசாக கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வர்றியா?
ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், பரவாயில்லையா?
பரவாயில்ல போ.
ம்.
என் ஒய்ஃப் எடுத்துக்க, ரெண்டு லட்சம் ரூபாயை நான் எடுத்துக்கிட்டு போனா கூட அதை வாங்கி பீரோவில் வச்சுக்கிட்டு நீங்கள் போங்கன்றுவா. அதே நேரம் காதுக்கு கம்மலோ ரிங்கோ வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்க, லபக்குன்னு கையிலேருந்து புடுங்கிப்பா மச்சான். கையிலேருந்து புடுங்கிட்டு எனக்கா வாங்கிட்டு வந்தீங்க எனக்கா வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி அப்படியே பூரிச்சு போயிடுவா மச்சான்.
ஹலோ டார்லிங், என்ன போர் அடிக்குதா? ம், கிளைமேட் வேறு நல்லா இருக்கு. சரி ஒன்று பண்ணுவோம், நம்ம பிளான் ஒரு சின்ன சேஞ்ச். வழக்கமாக நான் தானே இங்கே வருவேன், எனக்கு நீ வந்துரு என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு. எனக்கு நீ வந்துரு என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு. It's a cosy place, swimming பூலாக இருக்குது, ரெண்டு பேரும். ம், ஹலோ.
சேட்டா இந்தாங்க, இந்த இஞ்சி டீயை குடிங்க. தலைவலி எல்லாம் உடனே பறந்து போயிடும். குடிங்க.
சந்தோஷம் தானா?
ச- சந்தோஷா? சந்தோஷ் யார் சேட்டா? எந்த சந்தோஷ சொல்றீங்க?
சந்தோஷ் யாருன்னு உனக்கு தெரியாது?
ம், தெரியாது சேட்டா.
என்னடி சொன்ன? இந்த ஜெய்ப்பூர் டைமண்ட் நெக்லஸ உங்க அம்மா மாசம் மாசம் சீட்டு கட்டி வாங்கி கொடுத்ததா? ஒன்னு
சேட்டா வேண்டாம்,
உன்னை கொல்றண்டி. நீ வாழணுமா? நீ வாழணுமா?
வேண்டாம் சேட்டா.
என் வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ வாழணுமாடி? நீ வாழணுமாடி? நீ வாழணுமா? நீ வாழக்கூடாதுடி. சந்தோஷ்! என் ஒய்ஃப் எடுத்துக்க, ரெண்டு லட்சம் ரூபாயை நான் எடுத்துக்கிட்டு போனா கூட அதை வாங்கி பீரோல வச்சுக்கிட்டு நீங்க போங்கன்றுவா. அதே நேரம் காதுக்கு கம்மலோ ரிங்கோ வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்க, லபக்குன்னு கையில இருந்து புடுங்கிப்பா மச்சான். கையில இருந்து புடுங்கிட்டு எனக்கா வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கா வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி அப்படியே பூரிச்சு போயிடுவா மச்சான்.
ஏய் சேட்டா, எங்க இருக்கீங்க?
டேய் மச்சான், பொண்ணுங்கன்னா இப்படி தாண்டா இருக்கணும்.
எவ்வளவு நேரமா போன் பண்ணிட்டே இருக்கேன்.
நான் வீட்டுக்கு போக லேட் ஆயிரும். விடுறாளா பாரு என் பொண்டாட்டி, உடனே வீட்டுக்கு வர சொல்லி கொஞ்சிரா பாரு.
எடுங்க சேட்டா. சேட்டா,
பாருடா.
சேட்டா போன் எடுங்க சேட்டா. நான் இங்க தனியா இருக்கேன். எனக்கு போர் அடிக்குது சேட்டா, சீக்கிரம் வாடா சேட்டா.
<coughs> நான் இப்போ அவளுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு ஒரு லேட் ஆகும்னு சொல்லிடுறேன். ஃபோனை கொடுறா.
ஆ ஒரு நிமிஷம். நீ நீ உன் ஃபோன்லேருந்து பேசாத, ஏன்னா நீ இவ்வளோ ஏன் ஃபோன் எடுக்கலன்னு உன் ஒய்ஃப் கேட்பாங்க. இந்தா என் ஃபோன்லேருந்து பேசு. கேட்டால் ஒய்ஃப் கிட்ட பேட்ரி வீக் ஆச்சுன்னு சொல்லு. ஹலோ டார்லிங், என்ன போர் அடிக்குதா? ம் கிளைமேட் வேறு நல்லா இருக்கு. சரி ஒன்று பண்ணுவோம், நம்ம பிளான் ஒரு சின்ன சேஞ்ச். வழக்கமாக நான் தானே இங்கே வருவேன் என் கெஸ்ட் ஹவுஸ்க்கு. It's a cosy place, swimming பூலாக இருக்குது. ரெண்டு பேரும் ம்
வரேன்டா.
Good morning sir. யாரை பார்க்கணும்?
புதுசா?
யார் சார் நீங்கள்?
பழசு.
ஓ சாரி சார்.
சந்தோஷோட அப்பா சிதம்பரத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு. அந்த ஃபேமிலியை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ தெரியும் சார், நல்லா தெரியும் சார். சந்தோஷோட ஃபேமிலியை பற்றியும் தெரியும், பாரம்பரியத்தை பற்றியும் தெரியும். சந்தோஷோட தாத்தா பாட்டியை கூட நல்லா தெரியும் சார்.
நல்ல விவரமான பொண்ணா இருக்கியே, அப்படித்தான் இருக்கணும். அம்மா, நீயாவது இந்த சீட்டில் பர்மனண்ட்டாக இருப்பியா?
வேலை இல்லைனாலும் நான் இங்கே தான் சார் இருப்பேன்.
வேலை இல்லைனாலும் இங்கே தான் இருப்பியா? அது எப்படி?
அது அது அப்படி தான் சார்.
ஸோ அடுத்த மாதம் மூணாம் தேதி மறுபடியும் வருவேன். நல்லா பார்த்துக்க, மறுபடியும் யாருன்னு கேட்கக்கூடாது.
Okay sir.
Okay?
Good morning Naidu.
வாங்க Badri sir.
Good morning Bharathi.
Good morning sir, please.
இந்தியாவிலேயே வேலை செய்யறதுக்கு ஆளுங்க கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்றாங்க. போற போக்க பார்த்தா அது உண்மையாயிடும் போல இருக்கே.
அப்படியா சார்?
அப்படியாவா? அப்படித்தான். அப்படி இல்லைங்கிறியா?
You correct sir.
Ah, argue பண்றதுக்கும் டிஸ்கஸ் பண்றதுக்கும் இஷ்டம் இல்லாதவங்க யூஸ் பண்ற வார்த்தை தான் you are correct, you are correct. Am I correct?
You correct sir.
புரியுது. உன்னை வேலை செய்ய விடாம பிளேடு போடுறேன்னு சொல்லாம சொல்ற, கரெக்டா?
You correct sir.
கரெக்டா?
நீங்க சொன்னா எதுவா இருந்தாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். உங்க செக் ரெடியா இருக்கு சார். வாட்சர்ல கையெழுத்து போட்டு கொடுங்க.
பாரதி, நான் ஒரு இடியட் தானே?
ம் சார்,
சொல்லு, நான் சொன்னது சரியா தப்பா?
ரொம்ப சரி சார்.
ரொம்ப thanks.
Good morning sir.
ம்
ஏய் சந்தோஷ், பாரதி மாதிரி ஒரு சின்சியர் ஸ்டாஃப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா.
ஆ
You are very lucky. உனக்கு பாரதி கிடைச்சிருக்கா.
கண்டிப்பாக அங்கிள். பாரதி கிடச்சது பெரிய லக்கு. லக்கு மட்டும் இல்லை, காட்ஸ் கிஃப்ட் ஆச்சே.
உங்க அப்பா சிதம்பரம் அடிக்கடி சொல்வார், எந்த ஸ்டாஃப் மெம்பரையும் ஒர்க்கரா ட்ரீட் பண்ணக்கூடாது, ஃபேமிலி மெம்பரா ட்ரீட் பண்ணணும்னு.
பாரதி கூட ஃபேமிலி மெம்பர் தானே?
ஆ ஆ ஆ அதுக்குன்னு சம்பளம் கொடுக்காம இருந்துடாதப்பா.
இல்லை, ஸ்டாஃப் கிடையாது, ஃபேமிலி மெம்பர்னு சொன்னேன். பாரதி கிட்ட என்ன வேணால் கொடுப்பேன், சம்பளம் என்ன சம்பளம்.
சந்தோஷ், நீ தான் லக்கின்னு நினைச்சேன். இல்லடா, உங்ககிட்ட வேலை செய்யற பாரதி தான்டா லக்கி. சந்தோஷ், இந்த ஆட்டிடியூட் உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்த போறது பாரு.
Thanks uncle.
Sir wait பண்ணுமா?
ஆஹா, வெயிட் பண்ண வேண்டாம், நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன்.
ஓகே
ஆ.
சார், யாரை பார்க்கணும்?
ஏய், உங்க அப்பனை பார்க்கணும், கூப்பிடுற.
சார், குடிச்சிருக்கீங்க, இந்த கண்டிஷன்ல உள்ள விட முடியாது. போயிட்டு நாளைக்கு வாங்க.
யோ, குடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய தப்பாடா?
ஆ,
ஆ, உன் பாஸ் சந்தோஷ் செஞ்சதெல்லாம் சரி, நான் குடிச்சது உனக்கு தப்பா போச்சா?
சாரி சார், ப்ளீஸ் போயிட்டு நாளைக்கு வாங்க. இன்னைக்கு உங்களை உள்ள விட முடியாது.
ஏய், உன்கிட்ட நான் என்ன பர்மிஷன் கேட்டா நிற்கிறேன்? உன் பாஸ் எவ்வளோ கேவலமானவன் நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். வாடா, ஏய் வாடா, ஏ வாடா.
சார், சொன்னா கேளுங்க சார்.
சந்தோஷ், கேட்கணும்னு நினைச்சேன், அந்த ரிசப்ஷனிஸ்ட் பொண்ணை எங்கேருந்து இறக்குமதி பண்ணினேன்?
ஏன் அங்கிள், ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, அது பார்வையே சரியில்லை.
<laughs> அது எல்லாத்துக்கும் பாரதி மாதிரி அழகான கண்கள் இருக்குமா அங்கிள்? பாரதி, நீங்கள் என்ன இந்த பரதநாட்டியம் டான்ஸரா?
ம் Sorry sir.
Uncle, பாரதியோட கண்ணை பாருங்களேன். அந்த கண்ணுக்குள்ளே ஒரு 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 உயிர், ஒரு ஸ்பார்க், ஒரு ஒரு ஜீவன். இந்த பரதநாட்டியம் டான்சர்ஸ்க்கு தான் அங்கிள் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அது இல்லடா, சில பேருக்கு தாண்டா பிறக்கும் போதே கண்ணு அழகா இருக்கும்.
ம் ஓ,
நம்ம பாரதிக்கு அத மாதிரி.
anyway Bharathi, you like Bharatanatyam right?
No sir, எனக்கு கல்கத்தா காளி ஆட்டம் தான் ரொம்ப பிடிக்கும். கொடுமைகளையும் அநியாயங்களையும் கண்டு வெகுண்டு காளி ஆடுற ஆட்டம் இருக்கே, அது ரொம்ப பிடிக்கும். காளியோட கண்ணுல ஒரு கொலை வெறி இருக்கும். நீங்க பாத்திருக்கீங்களா சார்? என் கண்ணுல கூட காளியோட ஆக்ரோஷம் இருக்கிறதா சொல்லுவாங்க. கண்டிப்பா நீங்க கூட ஒரு நாள் பார்க்கலாம்.
Sure uncle, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான்
ஆ ஹே, நல்லா இருடா. உன்னுடைய பணிவும் அடக்கமும் உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்த போறது பார்.
வரேன் அங்கிள்.
ம் பாரதி, செக்கை கொடுத்தேன்னா நான் கிளம்பிடுவேன்.
ஆ.
ஏய் வாடா, வாங்குறல்ல.
சார் சொன்னா கேளுங்க சார். வேணாம் சார், இங்க வந்துருங்க சார், வெளியே வந்துருங்க சார். சார்
ஏய்
சார், யார் சார் நீங்க? யாரை பார்க்கணும்?
கெஸ்ட் ஹவுஸுக்கு போவோமா? பெட்டு ரெடியா இருக்கு. ஏன் சந்தோஷ் கூப்பிட்டா மட்டும்தான் போவியா?
சார் சார்
ஏய் சந்தோஷ், டேய் எங்கடா இருக்க? ஏய் போடா. ஏய் சந்தோஷ் எங்க? ஏய் சந்தோஷ் எங்க? சந்தோஷ் எங்க போனா? சந்தோஷ் எங்க போனா?
ஹலோ ஹலோ, யார் நீங்க? யார் நீங்க ஆபீஸ்ல வந்து தகராறு பண்றீங்க?
ஏய் நீ யாரியா?
நீ யாருன்னு முதல்ல சொல்லியா?
நீ என்ன பெரிய கும்ப வக்காலத்து வாங்குறியா?
ஏய்
ஏய் போடா போடா. டேய் சந்தோஷ், டேய் சந்தோஷ் எங்கடா இருக்க? வாடா வெளியா, வாடா வெளியா. நீ இங்கதான் இருக்கியா? எங்க என் பொண்டாட்டியோட போயிட்டோன்னு நினைச்சேன்.
என் பொண்டாட்டி இப்ப என்கிட்ட இல்ல. இனிமே திருட்டுத்தனமா நான் வீட்டுல இல்லாதப்ப என் பொண்டாட்டி நீ யூஸ் பண்ண வேண்டாம். என் பொண்டாட்டி நீ எப்பெல்லாம் யூஸ் பண்ண நினைக்கிறியோ அப்பெல்லாம் யூஸ் பண்ற.